கிருஷ்ணரின் இரண்டாவது மனைவி சத்யபாமா மிகவும் அழகானவள், கர்வம் கொண்டவள் மற்றும் செல்வம் படைத்தவள். ஒருமுறை கிருஷ்ணரின் பிறந்த நாளன்று அவள் கிருஷ்ணரை எவ்வளவு நேசிக்கிறார் என்று அனைவருக்கும் காண்பிக்க முடிவெடுத்தாள். அதற்காக கிருஷ்ணரின் எடைக்கு எடை தங்கத்தை ஊர் மக்களுக்கு கொடுக்க விரும்பினாள். அதனால் கிருஷ்ணரை அழைத்து வந்து துலாபாரத்தில் ஏற்றினாள். கிருஷ்ணரின் எடையை ஓரளவுக்கு தெரிந்து வைத்திருந்த சத்யபாமா அந்த அளவு தங்கத்தை தயாராக வைத்திருந்தாள். அவளிடம் இருந்த தங்கத்தை தராசில் வைத்தபோது தராசு சிறிதளவு கூட அசையவில்லை. மாறாக கிருஷ்ணரின் பக்கம் எடை கூடியது. அதிர்ச்சி அடைந்த சத்யபாமா மேலும் தங்கத்தை வைத்தாலும் தராசு சமமாகவில்லை. அதற்குள் ஊர் மக்கள் அனைவரும் இதை காண வந்துவிட்டனர். தன்னிடம் நிறைய செல்வம் உள்ளது, அவை அனைத்தும் கிருஷ்ணரை பூர்த்தி செய்துவிடும் என்ற எண்ணத்தில் அவளிடம் உள்ள அனைத்து ஆபரணங்களையும் கொண்டு வருமாறு உத்தரவிட்டாள். அப்படி கொண்டு வரப்பட்ட அனைத்து ஆபரணங்களையும் துலாபாரத்தில் வைத்துவிட்டாள். ஆனாலும் தராசு நேராகவில்லை. மனதில் கர்வம் கொண்ட சத்யபாமா, நம்மிடம் உள்ள தங்கம் கிருஷ்ணரின் மனதை பூர்த்தி செய்யவில்லையா என்று சோகத்துடன் அங்கேயே நின்றாள். சிறிது நேரம் கழித்து அங்கு வந்த ராதை இந்த நிகழ்வை பார்த்தாள். பின்பு அருகில் உள்ள துளசி செடியிலிருந்து ஒரு துளசி இலையை பறித்து வந்து கண்ணா என மனதில் வேண்டி துலாபாரத்தில் இலையை வைத்ததும் தராசு நேராகியது. தூய அன்பினால் ராதை ஒரு துளசி இலையை வைத்ததும் துலாபாரம் நேராகியது. இதைக் கண்டு ஆத்திரமடைந்த சத்யபாமா கொதிக்கும் சுடுநீரை ராதையிடம் கொடுத்து குடிக்கச் சொன்னாள். ராதையும் சுடுநீரை குடிக்க ஆரம்பித்தாள். ராதை சுடுநீரை குடிக்க கிருஷ்ணரின் பாதங்கள் புண்ணாக மாறியது. இதைக் கண்ட சத்யபாமா, ஏன் உங்களுடைய பாதங்கள் புண்ணானது என கேட்டாள். அதற்கு கிருஷ்ணர், ராதை என் மீது அளவில்லா காதல் கொண்டவள். அவள் மனதில் என் பாதங்கள் உள்ளது. அதனால்தான் ராதை சுடுநீரை குடிக்க அவள் மனதில் உள்ள என் பாதங்கள் புண்ணானது என்றார். மேலும் ஒருவர் மீது உள்ள அன்பை வெளிப்படுத்த செல்வம்தான் கொடுக்க வேண்டும் என்பதில்லை. அவர் மீது தூய அன்போடு சிறு இலையை கொடுத்தாலும் அதுவும் காதலே என்றார் கிருஷ்ணர். இதே போல்தான் நம் வாழ்விலும் தூய காதல் என்பது ஒருவருக்கு நாம் தரும் செல்வமோ பொருட்களோ அல்லது அவரின் அழகோ இல்லை. அவர் மீது நாம் வைக்கும் அளவில்லா அன்பும் நம்பிக்கை.